நிதி சார்ந்த அறிவு குறித்த அறிமுகம். Introduction to financial literacy. Madhuri ஒரு தையல் இயந்திரம் வாங்குவதற்காக பணத்தை சேமிக்க முயற்சிக்கிறார். ஆனால் அவர் சேமித்த பணத்தை மற்ற வீட்டு செலவுகளுக்கு செலவழித்து விடுகிறார். இதனால் அந்த இயந்திரத்தை வாங்க முடியாமல் போய்விடுகிறது. மாதுரி தன் பணத்தை கொஞ்சம் கவனமாக செலவழித்திருந்தால் இந்த நிலை ஏற்படாமல் தடுத்திருக்கலாம். நிதி சார்ந்த அறிவு என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். பணம் என்பது சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பரிவர்த்தனை பொருள். நீங்கள் பொருட்கள், சேவைகள் போன்றவற்றை பணத்தை செலுத்துவதன் மூலம் வாங்கலாம். நிதி என்பது பண மேலாண்மை, பொருள் வளத்தை உருவாக்குதல் மற்றும் பணத்தை பற்றிய தகவல்களை பெறுதல் போன்ற பணம் தொடர்பான அனைத்தையும் உள்ளடக்கியது. நிதி சார்ந்த அறிவு என்பது பணத்தின் பல்வேறு அம்சங்களை புரிந்து கொண்டு பணத்தை கையாளும் திறன்களை வளர்ப்பது. எளிமையாக சொல்ல வேண்டுமானால், நிதி சார்ந்த அறிவு என்பது பணத்தை பற்றிய தகவலையும் அதை எவ்வாறு புத்திசாலித்தனமாக கையாள்வது என்பதையும் கற்றுத்தருகிறது. ஒரு நபர் நிதி சார்ந்த அறிவை பெற என்னென்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக அடிப்படையான விஷயம் வருமானத்தையும் செலவுகளையும் எவ்வாறு சமநிலைப்படுத்துவது என்பதுதான். பட்ஜெட் நிர்வாகம், பணத்தை சேமிப்பது, புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வது போன்றவை பற்றி ஒருவர் அறிந்திருக்க வேண்டும். நமக்கு ஏன் நிதி சார்ந்த அறிவு தேவை? ஒன்று, சரியான முடிவுகளை எடுக்கும் திறன். ஒருவர் தனது பணத்தை கையாள்வது குறித்து சரியான முடிவுகளை எடுக்க நிதி சார்ந்த அறிவு உதவுகிறது. பணத்தை சேமிப்பது மற்றும் பெருக்குவது, அதை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கான வழிமுறைகள், கடன்கள் மற்றும் மோசமான முதலீட்டு தேர்வுகளில் சிக்காமல் இருப்பதற்கான வழிகள் போன்ற தகவல்களை இது வழங்குகிறது. இரண்டு, எதிர்காலத்திற்கான திட்டமிடல். நிதி சார்ந்த அறிவு எதிர்காலத்தை திட்டமிடவும், வீடு, கல்வி அல்லது ஓய்வு காலம் போன்ற முக்கியமான விஷயங்களுக்காக பணத்தை சேமிக்கவும் உதவுகிறது. மூன்று, வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை சமாளித்தல். புதிய வேலையை பெறுதல், குடும்பத்தை தொடங்குதல் அல்லது எதிர்பாராத நிகழ்வுகள் போன்ற வாழ்க்கையில் ஏற்படும் திடீர் மாற்றங்களை வெற்றிகரமாக சமாளிக்க நிதி சார்ந்த அறிவு ஒருவருக்கு உதவுகிறது. நான்கு, தன்னம்பிக்கையை வளர்த்தல். பணம் தொடர்பான பிரச்சனைகளை புரிந்து கொண்டால் ஒருவரின் நம்பிக்கை அதிகரிக்கும். சம்பளம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள், அன்றாட செலவுகளை நிர்வகித்தல் போன்ற எந்த ஒரு சூழ்நிலையிலும் நிதி சார்ந்த அறிவு மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இந்த பாடம் நிதி சார்ந்த அறிவு குறித்து தெரிந்து கொள்வதற்கான உங்களின் முதல் படியாக இருக்கும். இந்த பாடம் கையாளும் விஷயங்கள்.
ஒன்று, பணம் சார்ந்த கருத்துக்கள் மற்றும் நிதியை சிறந்த முறையில் கையாள உதவும் பழக்க வழக்கங்கள். இரண்டு, எதிர்காலத்தில் பொருளாதார ரீதியாக பாதுகாப்பாக இருப்பதற்கு இன்றே திட்டமிடுவதன் முக்கியத்துவம். மூன்று, வருமானத்தை நிர்வகித்தல், செலவுகளை புரிந்து கொள்ளுதல், முதலீடு செய்தல் ஆகியவற்றின் அடிப்படை விஷயங்கள். நீங்கள் சம்பாதித்தாலும் சம்பாதிக்காவிட்டாலும் நிதி சார்ந்த அறிவு என்பது அனைவருக்கும் முக்கியமான ஒன்று. எதிர்காலத்தில் பொருளாதார ரீதியாக பாதுகாப்பாக இருப்பதற்கு உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கான முயற்சியை இன்றே தொடங்குங்கள்.